பார்த்திபனிடம் இருந்து பிரிவதற்கு காரணம் இதுதான். நடிகை சீதா ஓபன் டாக் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கோலிவுட் காதல் கதைகளில் சில திரைப்படங்களை விடவும் சுவாரஸ்யமானவை. அப்படியான ஒரு கதைதான் நடிகர் பார்த்திபன் மற்றும் சீதாவின் வாழ்க்கை. ஒரு காலத்தில் திரையுலகத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட இந்த காதல் திருமணம், குடும்பம், வாழ்க்கை, விவாகரத்து மற்றும் அவர்களின் குழந்தைகள் என பல திருப்பங்களை கொண்டது. பார்த்திபன் அப்போது ஒரு இளம் இயக்குனர். அவர் இயக்கிய புதிய பாதை திரைப்படம் பெரும் வெற்றி பெற அதில் கதாநாயகியாக நடித்தவர் சீதா. படம் ஹிட்டானதோடு இருவருக்கும் இடையே காதல் தீப்பொறி பற்றி கொண்டது. திரைப்படத்தில் மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலும் இருவரும் ஜோடி சேர்ந்தனர். திரையுலகில் நட்சத்திர ஜோடிகளில் ஒருவராக இவர்கள் வலம் வந்தனர். இந்த தம்பதிக்கு அபிநயா, கீர்த்தனா, ராக்கி என 3 பிள்ளைகள் உள்ளனர். ஆனால் காலம் ஒரு திரைப்படத்தை போல் அடுத்தடுத்த திருப்பங்களை கொண்டு வந்தது. சில காரணங்களால் பார்த்திபன் சீதா தம்பதியிடையே கருத்து வேறுபாடுகள் எழுந்தன. ஒரு கட்டத்தில் பிரிந்து வாழும் முடிவை இருவரும் எடுத்தனர். பல வருடங்கள் பிரிந்திருந்த பிறகு 2001ஆம் ஆண்டு இருவரும் சட்டப்படி விவாகரத்து பெற்றனர். இவர்களின் காதல் கதை சோகத்தில் முடிவடைந்தாலும் இருவரும் ஒருவரை ஒருவர் மரியாதையுடன் நடத்தினர். இத்துடன் வருடங்கள் கழிந்து நடிகை சீதா ஒரு பேட்டியில் தனது பிரிவுக்கு காரணம் என்ன என்பதை மனம் திறந்து பேசியுள்ளார். நம்ம எல்லோருக்கும் வாழ்க்கையில் சில எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். எனக்கு இருந்தது. நான் ரொம்ப சராசரியான, உலகமே தெரியாத ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தில் இருந்து வந்த பொண்ணு. பார்த்திபன் சாரும் கிட்டத்தட்ட அதே மாதிரிதான். ஆனால் பணம், சொத்து, அந்தஸ்து எதையும் நான் அவரிடம் இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. நான் எதிர்பார்த்தது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். ஒரு சராசரி பொண்ணு என்ன நினைக்கும் அதேதான். சுஹாசினி ஒரு படத்துல என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் பாடுவாங்க, பார்த்தீங்களா? அதே மாதிரி ஒரு அப்பாவித்தனமான காதல், அன்பு, ஒரு கணவன் கிட்ட இருந்து முழு அன்பும் ஆதரவும் கிடைக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். ஒரு வாழ்க்கையில் இந்த எதிர்பார்ப்பு கூட இல்லனா பிறகு என்ன இருக்கு என்று சீதா மன வருத்தத்துடன் அந்த பேட்டியில் பகிர்ந்து கொண்டார்.
கரெக்ட் தான், எதிர்பார்ப்புகள் இருந்ததுதான்.
இதோ அந்த பதிவு.
ஏன்னா இப்ப வந்து சராசரியான ஒரு பொண்ணு நான், உலகமே தெரியாத ரொம்ப சராசரியான ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்து நான். இப்ப அவரும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த லெவல் தான். நாட் நான் பணமோ ஒரு ஆஸ்தி அந்தஸ்து எல்லாம் எதிர்பார்த்து போகக்கூடிய லெவல்ல அவரும் கிடையாது. ஸோ கண்டிப்பா நான் அதெல்லாம் எதிர்பார்க்கல. நான் எதிர்பார்த்தது ஒரு சாதாரண ஒரு பொண்ணு, இந்த சுஹாசினி ஒரு படத்துல பாடுவாங்க, என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் பாடுவாங்கல்ல, எவ்வளவு இன்னசென்ட். அதுதான் அந்த மாதிரி டைப்ல தான் அந்த ஹஸ்பண்ட் கிட்ட நமக்கு முழுசா அன்பு கிடைக்கணும்னு எதிர்பார்த்ததுதான் இதுதான் அந்த எதிர்பார்ப்பு. சோ இது கூட இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்கு லைஃப்ல இல்லையா?
மூன்று சகோதரிகளுடன் ஒரே படத்தில் இணைந்து நடித்த சிவாஜி, அதில் ஒருவருடன் மட்டும் 60 படங்கள். யார் அந்த நடிகை? வாங்க பார்க்கலாம். தனது திரை வாழ்க்கையில் பல நடிகைகளுடன் நடித்துள்ள சிவாஜி கணேசன் ஒரு நடிகையுடன் மட்டும் 60 படங்கள் நடித்துள்ளார். ஒரே படத்தில் அந்த நடிகையின் தங்கைகள் இருவருடனும் இணைந்து நடித்துள்ளார். தமிழ் சினிமாவில் நடிப்பு பல்கலைக்கழகம் என்று பெயரெடுத்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சினிமாவில் புகழ்பெற்று விளங்கிய மூன்று சகோதரிகளுடன் ஒரே படத்தில் இணைந்து நடித்துள்ளார். அதிலும் குறிப்பாக அந்த சகோதரிகள் ஒருவருடன் 60 படத்திற்கு மேல் சிவாஜி ஜோடியாக நடித்துள்ளார். அந்த நடிகை யார் தெரியுமா? தமிழ் சினிமாவில் 1952ஆம் ஆண்டு வெளியான பராசக்தி படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானவர்தான் சிவாஜி. முதல் படத்திலேயே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்த இவர் தனது நடிப்பிலும் முத்திரை பதித்துள்ளார். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் வெளியான இந்த படத்திற்கு கருணாநிதி வசனம் எழுதியிருந்தார். சிவாஜி முதல் படத்திலேயே புகழ் பெற முக்கிய காரணமாக இருந்தது இந்த படத்தின் வசனங்கள் தான். இந்த படத்தின் பெரிய வெற்றியை தொடர்ந்து பல தயாரிப்பாளர்கள் சிவாஜியை வைத்து படம் இயக்க வரிசை கட்டி காத்திருந்தனர். சிவாஜி சினிமாவில் அறிமுகம் ஆவதற்கு முன்பாகவே பத்மினி 1947ஆம் ஆண்டு கன்னிகா என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகிவிட்டார். படமும் பெரிய வெற்றியை பெற்றதை தொடர்ந்து சிவாஜி பத்மினி ஜோடி அடுத்தடுத்து படங்களில் ஜோடியாக நடிக்க தொடங்கினர். சிவாஜிக்கு திருமணம் அன்றைய தினம் முதலில் தாலி கட்டியது பத்மினிதான். படத்தில் காட்சியில் பத்மினிக்கு தாலி கட்டிய சிவாஜி அடுத்து தனது மனைவி கமலாவுக்கு ரியலாக தாலி கட்டியுள்ளார். இது குறித்து பத்மினியே ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். அதேபோல் எதிர்பாராதது படத்தில் அவருக்கு சித்தியாகவும் நடித்துள்ளார். பத்மினிக்கு ராதா, ராகினி என இரு சகோதரிகள் இருக்கின்றனர். இவர்கள் மூவருமே நடன கலைஞர்கள் என்ற போதும் பல படங்களில் மூவரும் ஒன்றாக நடித்துள்ளனர். அந்த வகையில் 1954ஆம் ஆண்டு வெளியான தூக்கு தூக்கி என்ற படத்தில் மூவரும் ஒன்றாக இணைந்து நடித்திருப்பார்கள். இதில் சிவாஜியின் மனைவியாக லலிதாவும் அவரை காதலிக்கும் பெண்ணாக பத்மினியும் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் ராகினியும் ஒரு முக்கிய கேரக்டரில் நடித்திருப்பார். இந்த படமும் பெரிய வெற்றியை பெற்றிருந்தது. அதேபோல் எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான மதுரை வீரன் படத்தில் பத்மினி வெள்ளையம்மாள் என்ற கேரக்டரில் நடித்திருந்த நிலையில் லலிதா, ராகினி இருவரும் டான்சர்களாக நடித்திருந்தனர். மேலும் எம்ஜிஆர் நடித்த மன்னாதி மன்னன் என்ற படத்தில் பத்மினி ராகினி இருவரும் இணைந்து நடித்திருந்தனர். தமிழ் சினிமாவில் பல வெற்றி படங்களை கொடுத்த நடிகை பத்மினி 1986ஆம் ஆண்டு சினிமா என்ற படத்தில் பத்மினியாகவே நடித்திருப்பார். இதுதான் அவரின் கடைசி படம்.